அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நட்பு என்ற அதிகாரத்திலிருந்து எழுநூற்றி எண்பத்தி மூன்றாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த நட்பினுடைய பெருமையை வள்ளுவர் இந்த குறளிலே மிக அழகாக சொல்லுகிறார். எல்லா குறளிலும் அழகாக சொல்லுகிறார், இதில் ஒரு வித அழகாக சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார்னா, இப்போ ஒரு நல்ல நூலை நாம் வாசிக்கிறோம், திருக்குறளையே வாசிக்கிறோம், சிலப்பதிகாரத்தை வாசிக்கிறோம், பாரதியார் கவிதைகளை வாசிக்கிறோம், பாரதிதாசன் கவிதைகளை வாசிக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், கம்பனை வாசிக்கிறோம். நல்ல நூல்களை படிக்க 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 புது புது விதமான ஒரு மகிழ்ச்சியை, ஒரு இன்பத்தை வழங்கி கொண்டே இருக்கும் அப்படின்றார். இது எதுக்கு ஊமைன்னா, அறிவுடையவர்களோடு நாம் நட்பு கொள்ளுகிற பொழுது அவர்களோடு பழக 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 மகிழ்ச்சியானது அதிகரித்து கொண்டே வரும். எப்பொழுது எப்படி ஒரு நல்ல நூலை கற்க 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 நாளும் நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறதோ, அதுபோல அறிவுடையவர்களிடத்திலே பழக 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 மிகுந்த இன்பத்தை நமக்கு தரும். அந்த நட்பு மிகுந்த இன்பத்தை தரும் அப்படின்றார் வள்ளுவர். எப்படின்னா, நவில்தொறும் நூல் நயம் போலும். நூல் நயம், நூலினுடைய அருமையான பொருள்கள், கருத்து. அந்த கருத்து நவில்தோறும் படிக்க படிக்க, அதை கற்க கற்க நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. பண்புடையவர்கள், நல்ல குணமுடையவர்கள், நற்குணமுடையவர்கள், நற்குணமுடையவர்களுடைய நட்பானது பழக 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 என்னவாகும்? மிகுந்த மகிழ்ச்சியை தரும். நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. என்ன அருமையான உவமை சொல்றாரு பாருங்க. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. இப்பொழுது இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Like learning, the friendship of the noble gives more and more delight as more and more it is cultivated. மீண்டும் வாசிக்கிறேன். Like learning, the friendship of the noble gives more and more delight as more and more it is cultivated. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.